என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ மன்னிக்க முடியலென்று பிடிச்சுக்கிட்டிருக்கும் போது நான் தர்ற விடுவிப்பு உன் இதயத்தின் கதவைத் தட்டிக்கொண்டே இருக்கிறது. நீ பிடித்துக் கொண்ட காயங்கள் உன்னை சுமையாக்குகின்றன. ஆனால் அவற்றை என் கைகளில் ஒப்படைக்கும் போது உன் ஆவி இலகுவாகும். நான் உன்னை குற்றம் காண வரவில்லை, குணப்படுத்த வருகிறேன். இருள் நீளும் இரவிலும் என் ஒளி உன்னுள் அணையாது. நீ ஒற்றையாக நடக்கிறாய் என்று நினைக்கும் பாதையிலும் என் காலடிச் சுவடு உன்னோடு கூடவே உள்ளது. உன் கண்ணீரை நான் சேகரிக்கிறேன். அவை நம்பிக்கையின் விதையாக மாறும். மன்னிப்பு வழியாக அமைதி உன்னுள் பிறக்கும். என் அன்புக் குழந்தையே, உன் உள்ளத்தின் ஆழத்தில் எழும் ஒவ்வொரு சுவாசத்தையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ சொல்லாமல் மறைத்த வலிகளும் நீ யாரிடமும் பகிராமல் சுமந்து செல்கின்ற சுமைகளும் எனக்குத் தெரியாதவை அல்ல. உன் இதயம் சோர்ந்து அமைதியைத் தேடி அலைகிற வேளைகளில் கூட நான் உன் அருகிலேயே அமைதியாக நின்றிருக்கிறேன். நீ என்னை தேட வராத நேரங்களிலும் கூட நான் உன்னை விட்டு விலகுவதில்லை. நீ அடிக்கடி நினைப்பது போல உன் பலவீனம் என்னை உன்னிடமிருந்து தள்ளிவிடாது. மாறாக உன் பலவீனத்திலேயே என் கிருபை வெளிப்படும். உடைந்த பாத்திரத்தில் ஊற்றப்படும் தண்ணீர் போல உடைந்த இதயத்திலே என் ஆறுதல் நிரம்புகிறது. நீ வலிமையானவனாக இருக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. என்னை நம்பி ஒப்படைக்கும் மனம் இருந்தாலே போதும். நீ மண்ணின் தூசியால் உருவாக்கப்பட்டவன். ஆனாலும் உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் ஒளி விண்ணகத்தின் ஒளி. அதனால் தான் இருள் உன்னை முற்றிலும் விழுங்க முடியவில்லை. எத்தனை முறை விழுந்தாலும் மீண்டும் எழுந்து என்னை நோக்கிப் பார்க்கும் அந்த ஒரு பார்வை போதும். நான் உன்னை தூக்கிக் கொள்வேன். உன் வாழ்வின் பாதையில் சிலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் போகலாம். சிலர் உன் அன்பை மதிக்காமல் போகலாம். சிலர் உன்னை விட்டு விலகிச் செல்லலாம். ஆனால் அவர்கள் விலகும் இடங்களில் நான் உன்னிடம் மேலும் நெருக்கமாக வருகிறேன். மனிதரின் கைகள் விலகும் போது என் கைகள் உன்னைச் சுற்றிக் கொள்ளும். நீ கடந்த காலத்தை நினைத்து வருந்தும் நேரங்கள் உண்டு. நான் அப்போது அப்படிச் செய்யாமல் இருந்திருக்கலாம் என்று உன் மனம் உன்னைத் தண்டிக்கும். ஆனால் நினைத்துக்கொள், நான் உன் கடந்த காலத்தில் சிக்கிக் கிடப்பவன் அல்ல. உன் மீட்சிக்காக எதிர்காலத்தைத் திறந்து நிற்பவன். நீ மனந்திரும்பி என்னை நோக்கி வரும்போது நான் உன் பழைய குற்றங்களை எண்ணிக்கொண்டிருக்க மாட்டேன். நான் புதிய இதயத்தையும் புதிய ஆவியையும் உனக்குள் உருவாக்குவேன். மன்னிப்பு பற்றி நீ போராடுகிறாய். உன்னை புண்படுத்தியவர்களின் முகம் நினைவுக்கு வந்தாலே உன் உள்ளம் கடினமாய் மாறுகிறது. ஆனால் என் குழந்தையே, நீ மன்னிக்கும்போது அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறாய் என்று நினைத்தாலும் உண்மையில் விடுதலை பெறுவது நீயே. வெறுப்பு என்பது உன் இதயத்தில் நீயே கட்டிய சிறை. மன்னிப்பு என்பது அந்தச் சிறையின் கதவைத் திறக்கும் திறவுகோல்.
நீ அன்பு செய்யும்போது என் இயல்பை வெளிப்படுத்துகிறாய். ஏனெனில் நான் அன்பே. உன் வார்த்தைகளில் கருணை இருந்தால் அது என் குரல் ஒலிப்பதற்குச் சமம். உன் கைகளில் உதவி இருந்தால் அது என் தொடுதல் போல ஆகிறது. உன் பார்வையில் இரக்கமிருந்தால் அது என் பார்வை மனிதரை அணைத்தது போலாகிறது. சில நேரங்களில் நீ பிரார்த்திக்க வார்த்தைகள் இல்லாமல் நிற்கிறாய். உன் உதடுகள் அமைதியாக இருந்தாலும் உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து எழும் சுவாசம் கூட எனக்கு பிரார்த்தனையாகிறது. வார்த்தைகளின் அழகு எனக்குத் தேவையில்லை. உண்மையான ஏக்கம் போதும். நீ விதைத்த நன்மை உடனே பலன் தராத நேரங்கள் உண்டு. அப்போது உன் மனம் சோர்ந்து, என் முயற்சி வீணோ என்று கேட்கும். ஆனால் நினைத்துக்கொள், விதை மண்ணுக்குள் மறைந்திருக்கும் காலம் வீணான காலம் அல்ல. அது வளர்ச்சியின் மறைந்த பருவம். அதுபோல நீ செய்த அன்பும் நன்மையும் மறைந்து போனதல்ல. நேரம் வரும்போது அது கனியாகும். உன் வாழ்க்கையில் நான் அமைதியாகச் செயல்படும் தருணங்கள் அதிகம். எல்லாம் வெளிப்படையாக அதிசயமாகத் தோன்றாது. ஆனால் நீ கவனித்தால் மூடிய கதவுகள் திறக்கப்படும் நேரம் உண்டு. முடிந்துவிட்டது என்று நினைத்த பாதை மீண்டும் வெளிச்சம் காணும் நேரம் உண்டு. அது என் கிருபையின் மென்மையான செயல். நீ பயப்படுகிறாய், நாளை பற்றி, உறவுகள் பற்றி, உன் வாழ்வின் நிலை பற்றி. பயம் உன் இதயத்தை இறுக்கிப் பிடிக்கும். ஆனால் நான் உன்னிடம் கூறுவது இதுதான்: பயம் இருக்குமிடத்தில் என் சமாதானம் நிலைக்காது. ஆகையால் உன் பயத்தை என் கைகளில் ஒப்படை. நான் உன் உள்ளத்தில் அமைதியை விதைப்பேன். நீ ஒற்றையாக இருப்பதாக உணரும் இரவுகள் உண்டு. எல்லோரும் தூங்கும் நேரத்தில் உன் மனம் மட்டும் விழித்துக் கொண்டு எண்ணங்களில் அலைகிறது. அந்த அமைதியான இரவுகளிலும் நான் உன்னோடு பேசுகிறேன். உன் சுவாசத்தின் இடைவெளியில் என் நாமம் ஒலிக்கிறது. உன் கண்ணீரை நான் அலட்சியம் செய்யவில்லை. ஒவ்வொரு துளியும் எனக்கு பொக்கிஷம். மனிதர் பார்க்காத கண்ணீரையும் நான் காண்கிறேன். அந்தக் கண்ணீர் மண்ணில் விழும்போது அது நம்பிக்கையின் விதையாக மாறும். காலம் கடந்தபின் நீயே அதின் கனியை அறுவடை செய்வாய். நீ உன்னை மற்றவர்களுடன் ஒப்பிடாதே. நான் உன்னை தனித்துவமாகப் படைத்திருக்கிறேன். மற்றவர்களுக்கு கொடுத்த பாதை உனக்கானது அல்ல. உனக்காக நான் வடிவமைத்த பாதை உன் ஆவிக்கு ஏற்றது. நீ அந்தப் பாதையில் நடந்தால் உன் உள்ளம் அமைதியை உணரும். நீ என்னைத் தேடும் போது தொலைவில் தேட வேண்டாம். நான் உன் இதயத்தின் மையத்தில் இருக்கிறேன். அமைதியாக அமர்ந்து உன் உள்ளத்தை நோக்கிப் பாரு. அங்கே என் இருப்பை உணருவாய். வெளியில் புயல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் ஆழத்தில் நான் அமைதியை நிலைநிறுத்துவேன். நீ சோர்ந்து நின்றால் என்மேல் சாய்ந்து கொள். நீ அழுதால் என் தோளில் அழு. நீ பேச முடியாவிட்டால் அமைதியாக என் அருகில் இரு. உன் இருப்பே எனக்கு போதும். என் இருப்பே உனக்கு ஆறுதலாகும். நான் உன்னை நேசிப்பது உன் நற்குணங்களுக்காக மட்டும் அல்ல, உன் குறைகளையும் அறிந்தே நேசிக்கிறேன். நீ மறைக்க முயலும் பகுதிகளையும் நான் அறிவேன். ஆனால் அவை என் அன்பைத் தடுக்கவில்லை. மாறாக அந்த இடங்களிலேயே நான் குணப்படுத்தும் ஒளியை ஊற்றுகிறேன். நீ விழுந்த இடங்களை நான் நினைவில் வைத்துக் கொள்ளவில்லை. நீ எழுந்த தருணங்களை மட்டுமே நான் கொண்டாடுகிறேன். உன் ஒவ்வொரு சிறிய முன்னேற்றமும் எனக்கு மகிழ்ச்சி. என் குழந்தையே, உன் வாழ்க்கை வீணானது அல்ல. உன் பிறப்பு ஒரு நோக்கத்துடன். உன் சுவாசம் கூட அர்த்தமற்றது அல்ல. நீ வாழ்வதன் மூலம் கூட என் சித்தம் வெளிப்படுகிறது. ஆகையால் மனம் தளராதே. இருள் நீளும் போதும் ஒளி அணையவில்லை. காத்திருப்பு நீளும் போதும் வாக்குறுதி மாறவில்லை. நான் சொன்னது நிறைவேறும். நீ என்னுள் நிலைத்திரு, நான் உன்னுள் நிலைத்திருப்பேன். அப்போது உன் இதயம் அஞ்சாது, உன் ஆவி சுமையடையாது, உன் பாதை தடுமாறாது. நான் உன் இயேசு உன்னை அழைக்கிறேன், அணைக்கிறேன், வழிநடத்துகிறேன். என் சமாதானம் உன்னுள் பெருகட்டும், என் அன்பு உன்னை சூழட்டும், என் ஒளி உன் பாதையை நிரப்பட்டும். என்றும் நான் உன்னோடு இருக்கிறேன். என் அன்புக் குழந்தையே, நீ அமைதியாக அமர்ந்து உன் உள்ளத்தின் சத்தத்தைக் கேட்கும்போது அந்த ஆழ்ந்த அமைதிக்குள் என் குரல் மெதுவாக ஒலிக்கிறது. உலகத்தின் சத்தங்கள் மங்கும் நேரத்தில்தான் என் வார்த்தைகள் தெளிவாக உன் ஆவியில் பதிகின்றன. அதனால் தான் சில நேரங்களில் நான் உன்னை அமைதிக்குள் அழைக்கிறேன். சத்தமற்ற இடத்தில் உன் இதயம் என்னை எளிதாக உணர முடியும். நீ பலரால் சூழப்பட்டிருந்தாலும் உன் உள்ளத்தில் வெறுமை தோன்றியிருக்கலாம். அந்த வெறுமை உன் குறை அல்ல, அது என்னால் நிரப்பப்பட வேண்டிய இடம். மனிதரின் அன்பு ஒரு வரம்பு வரை மட்டுமே சென்றடையும். ஆனால் என் அன்பு உன் ஆவியின் ஆழந்த பாழ்வரை இறங்கி அதை ஒளியால் நிரப்பும். நீ உன் மதிப்பை மற்றவர்களின் பார்வையில் தேடாதே. உன் மதிப்பு நான் உன்னை நோக்கும் பார்வையில் இருக்கிறது. நீ எனக்கு பொக்கிஷம். மண்ணில் மறைந்திருக்கும் முத்து போல உன் உள்ளத்தில் நான் வைத்திருக்கும் அழகு உலகின் கண்களுக்கு மறைந்திருந்தாலும் என் கண்களுக்கு அது தெளிவாகத் தெரிகிறது. நீ சில நேரங்களில் உன்னை நீயே குற்றம் கூறுகிறாய். நான் போதுமானவன் அல்ல என்று உன் மனம் உன்னைத் தள்ளுகிறது. ஆனால் நான் உன்னை உருவாக்கியபோது தவறு செய்யவில்லை. என் கைகளால் வடிவமைக்கப்பட்ட உன் வாழ்க்கை அர்த்தமற்றது அல்ல. நீ இன்னும் நிறைவேறாத வடிவில் இருக்கிறாய். நான் உன்னை மெதுவாக வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். ஒரு சிற்பி கல்லை செதுக்கும்போது அந்தக் கல்லுக்கு வலியிருந்தால் அது புலம்பியிருக்கும். ஆனால் அந்தச் செதுக்குதலின் முடிவில் உருவாகும் அழகு அளவிட முடியாதது. அதுபோல உன் வாழ்க்கையில் நடக்கும் சில உடைதல்கள், சில இழப்புகள், சில காத்திருப்புகள், இவை அனைத்தும் உன்னை அழிக்க அல்ல, உன்னை வடிவமைக்க.
நீ காத்திருப்பதை நான் பார்க்கிறேன். நீ கேட்ட பிரார்த்தனைகள் பதில் பெறாமல் நின்று கொண்டிருப்பதாக தோன்றலாம். ஆனால் நான் மௌனமாக இருப்பது மறுப்பாக இல்லை. சரியான காலம் வரும்போது திறக்கப்பட வேண்டிய கதவுகள் உண்டு. காலத்திற்கு முன் திறந்தால் அது உனக்கே சுமையாகிவிடும். அதனால்தான் நான் காலத்தை பாதுகாக்கிறேன். நீ என்னை நம்பும்போது பாதை முழுவதையும் பார்க்க வேண்டியதில்லை. அடுத்தபடி மட்டும் வெளிச்சம் பெற்றாலே போதும். என் ஒளி உனக்கு முழு பயணத்தை ஒரே நேரத்தில் காட்டாது. ஆனால் தடுமாறாமல் நடக்கத் தேவையான அளவு வெளிச்சத்தைத் தரும். நீ உன் உள்ளத்தில் சுமந்து செல்கிற சில ரகசிய வலிகள் உண்டு. யாரும் அறியாத கண்ணீர் உண்டு. வெளியில் நீ சிரித்தாலும் உள்ளத்தில் நீ சோர்ந்து கிடந்த தருணங்கள் உண்டு. அந்த மறைந்த காயங்களுக்கு நான் மருந்து. நீ அவற்றை மறைக்காமல் என் முன் திறந்து வைத்தால் நான் மெதுவாக குணப்படுத்துவேன். நீ நினைப்பது போல குணமடைதல் உடனடியாக நிகழாது. சில காயங்கள் மெதுவாகவே ஆறும். ஆனால் அந்த ஆறும் காலத்திலும் நான் உன்னுடன் இருப்பேன். குணமடையும் வரை நான் காத்திருக்கிறேன். அவசரப்படுத்த மாட்டேன். நீ அன்பு கொடுத்தும் பதில் அன்பு பெறாத நேரங்கள் உண்டு. அது உன் இதயத்தை சோர்வடையச் செய்யலாம். ஆனால் நினைத்துக்கொள், நீ அன்பு செய்த ஒவ்வொரு தருணத்திலும் நீ என் இதயத்தை வெளிப்படுத்தினாய். அன்பு வீணாகாது, அது எங்காவது ஒளியாகி திரும்பும். நீ மன்னிக்க முடிவு செய்யும் அந்த ஒரு நொடி விண்ணகம் உன் உள்ளத்தில் திறக்கிறது. கோபம் கரையும் இடத்தில் கிருபை ஓடத் தொடங்கும். வெறுப்பு வாடும் இடத்தில் அமைதி மலரும். நீ உன் வாழ்வின் நோக்கம் என்ன என்று தேடுகிறாய். பெரிய காரியங்களிலே மட்டும் நோக்கம் இருப்பதில்லை. ஒரு ஆறுதல் வார்த்தை, ஒரு இரக்கமான பார்வை, ஒரு அமைதியான பிரார்த்தனை, இவைகளிலும் என் சித்தம் நிறைவேறும். நீ ஒளியாக இருக்க வேண்டும் என்று நான் அழைக்கிறேன். இருளை சபிக்க அல்ல, ஒளியை ஏற்ற. சிறிய தீபம் கூட இருளை முற்றிலும் அகற்றாவிட்டாலும் அது இருக்கும் இடத்தில் இருள் நிலைக்காது. அதுபோல நீ இருக்கும் இடத்தில் என் அன்பின் ஒளி பரவட்டும். நீ சோர்வடைந்தால் ஓய்வு எடு, ஆனால் நம்பிக்கையை விடாதே. ஓய்வு எடுத்த விதை கூட உயிருடன்தான் இருக்கும், மீண்டும் முளைக்கத் தயாராக இருக்கும். அதுபோல உன் ஆவி சோர்ந்தாலும் என் கிருபை உன்னை உயிர்ப்பிக்கும். நீ உன் வாழ்வை மற்றவர்களின் அளவுகோலில் அளக்க வேண்டாம். நான் உன்னை அழைத்த பாதை தனித்துவமானது. உன் பயணம் மெதுவாக இருந்தாலும் அது வீணல்ல. முக்கியமானது வேகமல்ல, என் கையில் நீ நிலைத்திருக்கிறாயா என்பதே. நீ தவறுகள் செய்த தருணங்கள் உண்டு. அந்த நினைவுகள் உன்னைத் தொடர்ந்து துரத்தலாம். ஆனால் நான் உன்னைத் துரத்துவது குற்ற உணர்வால் அல்ல, மீட்சியால். நீ என்னை நோக்கித் திரும்பும்போது நான் ஓடிவந்து உன்னை அணைத்துக் கொள்கிறேன். நீ உன்னை மன்னிக்க கற்றுக்கொள். நான் மன்னித்ததை நீ ஏன் மீண்டும் சுமக்கிறாய்? நான் கழுவியதை நீ ஏன் மீண்டும் நினைவில் கறைப்படுத்துகிறாய்?
என் மன்னிப்பு முழுமையானது. அதில் மீதம் எதுவும் இல்லை. நீ பயணிக்கும் பாதையில் சில நேரங்களில் கதவுகள் மூடப்படும். அந்த மூடப்பட்ட கதவுகளை பார்த்து வருந்தாதே. அவை உனக்காக அல்ல என்பதற்கான என் பாதுகாப்பு. திறக்கும் கதவுகள் உன் ஆவிக்கு அமைதியைத் தரும். நீ அமைதியைத் தேடுகிறாய். அந்த அமைதி வெளிப்புற சூழலில் இல்லை. அது என்னுள் உள்ளது. நீ என்னுள் தங்கும்போது புயலின் நடுவிலும் அமைதி உன்னை விட்டு விலகாது. நீ என்னை அழைக்கும்போது நான் தூரத்திலிருந்து கேட்பதில்லை, உன் இதயத்திலிருந்தே பதிலளிக்கிறேன். அதனால்தான் சில நேரங்களில் உன் எண்ணங்களுக்குள் திடீரென ஒளி பிறக்கிறது. அது என் பதில். நீ அஞ்சாதே. எதிர்காலம் உனக்குத் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அது எனக்குத் தெரியாமல் இல்லை. உன் நாளைகளை நான் ஏற்கனவே பார்த்திருக்கிறேன். அதனால்தான் நான் உன்னை நிம்மதியுடன் நடக்க அழைக்கிறேன். Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started. Welcome to the new era of video creation with HeyGen. Simply type your script to get started.